Welcome to Jeni Crime Cuts. December இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சென்னை. ஒரு நபர் பைக்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போதே கொடூரமான முறையில கொலை செய்யப்படுறாங்க. இப்படி கொலை செய்யப்பட்ட அந்த நபர் யாரு, எதுக்காக கொலை பண்ணுனாங்க, கை கால் தலை இப்படின்னு எதுவுமே இல்லாத வெறும் உடம்பை வச்சு மட்டும் சென்னை போலீஸ் எப்படி கில்லரை ரீச் பண்ணுனாங்க? இப்போ ரீசெண்டா சென்னையில நடந்த இந்த பயங்கர படுகொலை போலீஸ்க்கே பயங்கர சேலஞ்சா இருந்திருக்கு. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாட்களுக்கு அப்புறம் தான் போலீஸ் கில்லரையே ரீச் பண்ணிருக்காங்க. இப்படி சென்னை போலீஸ்க்கு பயங்கர சேலஞ்சா இருந்து தலை வலியை ஏற்படுத்தின இந்த பயங்கர கேஸை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க ஆசைப்படுற ஒவ்வொருத்தவங்களும் உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேர் லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. டிசம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சென்னை சிறுகளத்தூர் பக்கத்துல இருக்கிற செம்பரம்பாக்கம் ஏரியில ஒரு ஆண் சடலம் கல்லால கட்டப்பட்ட நிலையில சாக்கு மூட்டையில இருக்கிறதா போலீஸ்க்கு தகவல் வருது. இப்படி தகவல் வந்த கொஞ்ச நேரத்திலேயே கிரைம் சீனுக்கு வந்த போலீஸ் டீம் சாக்கு மூட்டையில இருந்த இறந்த நபரோட உடலை பார்த்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. காரணம், அந்த இறந்த உடல்ல தலை, கை, கால் இப்படின்னு எதுவுமே இல்லாம வெறும் உடம்பு மட்டும் இருந்திருக்கு. பொதுவா இறந்த நபர் யாருன்னு தெரிஞ்சாலே அந்த கேஸை சால்வ் பண்ணி கில்லரை ரீச் பண்றதுக்கு பல நாட்கள் ஆகும். அப்படி இருக்கும்போது இறந்த நபரோட தலை, கை, கால் இப்படின்னு எதுவுமே இல்லாம வெறும் உடம்ப வச்சு மட்டும் கில்லரை ரீச் பண்றது போலீஸ்க்கு பயங்கர சேலஞ்சான விஷயம். ஆனா இந்த சேலஞ்சையே முறியடிக்கிற மாதிரி சென்னை போலீஸ் அவங்களோட ஃபுல் எஃபோர்ட்டையும் இந்த கேஸ்ல போட்டு கில்லரை ரீச் பண்ணியிருந்தாங்க. இப்போ இறந்த உடலை பார்த்த போலீஸ் அந்த உடம்புல கில்லரை கண்டுபிடிக்க ஏதாவது க்ளூ கிடைக்குமான்னு பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இறந்த நபர் சாண்டல் கலர்ல ஒரு டிஷர்ட் போட்டிருந்ததை பாக்குறாங்க. அந்த டிஷர்ட்ல டார்சோ அப்படிங்கிற பிராண்ட் நேம் இருந்ததை பார்த்து இந்த நேம் உள்ள டிஷர்ட்டை எங்க மேனுஃபேக்சர் பண்ணுனாங்கன்னு விசாரிக்கும் போது அந்த டிஷர்ட்டை பெங்களூர்ல தான் மேனுஃபேக்சர் பண்ணுனாங்கன்னு தெரிய வருது. ஸோ பெங்களூர்ல இதே மாடல்ல எத்தனை டிஷர்ட் மேனுஃபேக்சர் பண்ணுனாங்க, அப்படி மேனுஃபேக்சர் பண்ணின டிஷர்ட்டை எந்தெந்த பிளேஸ்க்கு அனுப்பி வச்சாங்கன்னு விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் போது இதே பிராண்ட்ல மொத்தம் ஆயிரம் டிஷர்ட் மேனுஃபேக்சர் பண்ணிருக்காங்கன்னு, அதுல இந்தியா முழுக்க மொத்தம் அறுநூத்தி எண்பது டிஷர்ட் சேல் ஆகிருக்குன்னு தெரிய வருது. இதனால போலீஸ் தமிழ்நாட்டுல இருக்கிற எந்தெந்த கடைகள்ல இந்த டிஷர்ட்டை அனுப்பி வச்சிருக்காங்கன்னு செக் பண்றாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது சென்னை வடபழனியில இருக்கிற ஒரு மால்ல இருந்து இதே பிராண்டட் டிஷர்ட்டை ஒரு லேடி கிரெடிட் கார்டு மூலமா வாங்கியிருக்காங்கன்னு தெரிய வருது.
இப்போ அந்த லேடியோட மொபைல் நம்பரை கண்டுபிடிச்ச போலீஸ் அந்த லேடி கிட்ட இந்த டிஷர்ட்டை எப்ப வாங்குனீங்க, ஏன் வாங்குனீங்க, யாருக்காக வாங்குனீங்க, யாருக்கு கொடுத்தீங்கன்னு பல கேள்விகளை அடுக்கடுக்கா கேட்க ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் கேட்ட எல்லா கேள்விக்கும் அந்த லேடி சொன்ன ஒரே பதில், இந்த டிஷர்ட்டை நான் என்னோட பாய் பெஸ்டி பூமிநாதனுக்கு தான் கிஃப்டா கொடுத்தேன்னு சொல்லியிருக்காங்க. இதனால போலீஸ் பூமிநாதனோட மொபைல் நம்பர் உட்பட வீட்டு அட்ரஸ், ஒர்க் பண்ற பிளேஸ் இப்படின்னு பல டீடைல்ஸை அந்த லேடி கிட்ட இருந்து கலெக்ட் பண்றாங்க. இப்போ இறந்து போனது பூமிநாதனா இல்ல வேற யாராவதான் கன்ஃபார்ம் பண்றதுக்கு இறந்த நபரோட தலை வேணும். சோ போலீஸ் இந்த சரௌண்டிங்ல முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க ஆண்கள் மிஸ்ஸிங்னு எத்தனை பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்கன்னு செக் பண்ணி பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது நந்தம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதியில இருந்தே தன்னோட ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணுனா நாட் ரீச்சபிள்னு வருது. சோ அவர் எங்க போயிருக்காருன்னு தெரியல, உடனடியா என்னோட ஹஸ்பண்டை கண்டுபிடிச்சு தாங்கன்னு ஜனவரி மாசம் ஒரு லேடி தன்னோட ஹஸ்பண்ட் மிஸ்ஸிங்னு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிருக்காங்க. இப்போ போலீஸ்க்கு தெரிஞ்சு போச்சு இறந்து போனது பூமிநாதன் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்றாங்க. இப்படியே சில நாட்கள் கடந்து போகுது. இந்த டைம்ல போலீஸ் செம்பரம்பாக்கம் ஏரியில ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருந்த பிளேஸ்ல ரெண்டு மனித கால்கள் இருக்கிற சாக்கு பைய மீட்கிறாங்க. இதுக்கப்புறமா முடிச்சூர் ஏரியில இருந்து மனித தலை மற்றும் ரெண்டு கை உள்ள இன்னொரு பையையும் மீட்கிறாங்க. இப்போ அந்த மனித தலையை பார்த்த போலீஸ்க்கு பயங்கர அதிர்ச்சி. ஏன்னா அந்த தலை ஃபுல்லா சிதைவடைந்த நிலையில இருந்தது மட்டும் இல்லாம அந்த தலையில ஒரு ஓட்டை இருந்திருக்கு. அதாவது அந்த தலையை யாரோ துப்பாக்கியால சுட்ட காயம் இருந்திருக்கு. இந்த டைம்ல போலீஸ் இறந்த நபரோட தலைய பூமிநாதனோட ஒய்ஃப் கிட்ட காட்டுறாங்க. அந்த தலைய பார்த்த பூமிநாதனோட ஒய்ஃப் இது தன்னோட ஹஸ்பண்ட் தான் சொல்லி கத்தி அழுறாங்க. இப்போ இறந்து போனது பூமிநாதன் தான் தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் பூமிநாதனோட ஒய்ஃப் உட்பட அவரோட லவ்வர் கிட்டையும் இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன்ல போலீஸ்க்கு இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம் தெரிய வருது. அது என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இறந்து போன பூமிநாதன் யாரு, எங்க ஒர்க் பண்றாங்க, இப்படி கொடூரமா கொலை செய்யப்படுற அளவுக்கு அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். கடலூரை பூர்வீகமா கொண்ட பூமிநாதனுக்கு சில மாசத்துக்கு முன்னாடி தான் மேரேஜ் நடந்ததா சொல்லப்படுது. குடும்பத்தை ரன் பண்ண தேவையான பணம் இல்லாததுனால வேலை தேடி சென்னைக்கு வந்திருக்காங்க. வந்தாரை வாழ வைக்கும் சென்னையில பூமிநாதனுக்கு வேலை கிடைக்குது. சென்னை ராமாபுரத்துல உள்ள ஐடி பார்க்ல செக்யூரிட்டி கார்டா ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைம்ல தான் அதே கம்பெனில செக்யூரிட்டி கார்டா ஒர்க் பண்ற அந்த லேடி கூட, அதாவது டிஷர்ட் வாங்கி கொடுத்த அந்த லேடி கூட பூமிநாதன் லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க. இதனால போலீஸ் ஒருவேளை டிஷர்ட் வாங்கி கொடுத்த அந்த லேடி தான் பூமிநாதனை கொலை பண்ணிருப்பாங்களான்னு திங்க் பண்றாங்க. ஆனா இந்த இன்வெஸ்டிகேஷனோட ஃபைனல்ல அந்த லேடிக்கு இந்த கொலையில எந்த ஒரு சம்பந்தமும் இல்லைன்னு தெரிய வருது.
சோ போலீஸ் அதே கம்பெனில செக்யூரிட்டி கார்டா ஒர்க் பண்ற எல்லார்கிட்டையும் பூமிநாதனை பத்தின சில கேள்விகளை கேக்குறாங்க. அப்படி கேட்கும் போது பூமிநாதனுக்கு நாகலட்சுமி அப்படிங்கிற இன்னொரு செக்யூரிட்டி கார்டு கூட கள்ள உறவு இருக்கிறது தெரிய வருது. இதனால போலீஸ் நாகலட்சுமியை கஸ்டடியில எடுத்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன்ல நாகலட்சுமி சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. பூமிநாதன் நாகலட்சுமி இவங்க ரெண்டு பேரும் பல நாளா தவறான உறவுல இருந்திருக்காங்க. இந்த டைம்ல பூமிநாதன் நாகலட்சுமி கிட்ட தனக்கு அவசரமா முப்பத்தையாயிரம் ரூபாய் பணம் வேணும், சோ உன்னால தர முடியுமான்னு கேக்குறாங்க. பூமிநாதன் மேல நாகலட்சுமிக்கு லவ் இருந்ததுனால தன்னோட ஹஸ்பண்டுக்கு தெரியாம நகைய அடகு வச்சு பூமிநாதனுக்கு கொடுத்திருக்காங்க. ஆனா பணத்தை கடனா வாங்கின பூமிநாதனுக்கு அதை திருப்பி கொடுக்க மனசில்ல. இதனால நாகலட்சுமி ஒண்ணு வாங்கின பணத்தை திருப்பி கொடு, இல்லனா அடகு வச்ச நகைய மீட்டு கொடுன்னு கேட்டு பூமிநாதன் கிட்ட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பூமிநாதன் பணத்தெல்லாம் திருப்பி கொடுக்க முடியாதுன்னு சொன்னதுனால நாகலட்சுமிக்கு கோவம் வர ஆரம்பிக்குது. இப்போ நீங்க எல்லாரும் நாகலட்சுமி தான் கில்லர்னு நினைப்பீங்க. ஆனா கில்லர் நாகலட்சுமி கிடையாது. அப்படின்னா கில்லர் வேற யாரு, எதுக்காக கொலை பண்ணுனாங்கன்னு பார்க்கலாம். இந்த கேஸ பல நாட்களா டீப்பா இன்வெஸ்டிகேட் பண்ணின போலீஸ்க்கு பூமிநாதனை கொலை பண்ணின கில்லர் அதே கம்பெனில செக்யூரிட்டி கார்டா ஒர்க் பண்ணின திலீப் குமார்னு தெரிய வருது. சரியா டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நைட்டு பார்ட்டின்னு சொல்லி அதே கம்பெனில செக்யூரிட்டி கார்டா ஒர்க் பண்ற விக்கி பூமிநாதனை செம்பரம்பாக்கம் பகுதிக்கு வர சொல்லியிருக்கான். இப்போ செம்பரம்பாக்கம் பகுதிக்கு வந்த பூமிநாதனை விக்கி பைக்ல ஏத்துன கொஞ்ச நேரத்திலேயே அதே பகுதியில மறைஞ்சிருந்த திலீப் குமாரும் பைக்ல ஏறி இருக்கான். ஆல்ரெடி பூமிநாதனுக்கும் திலீப் குமாருக்கும் ஒரு சின்ன சண்டை இருக்குது. இதனால திலீப் குமார் பைக்ல ஏறின உடனேயே பூமிநாதன் அந்த பைக்ல இருந்து இறங்க ட்ரை பண்ணிருக்கான். ஆனா விக்கி பைக்கை ஸ்டாப் பண்ணாம தேசிய நெடுஞ்சாலையில ஸ்பீடா ஓட்டிட்டு போயிருக்கான். இந்த டைம்ல கொஞ்சம் கூட யோசிக்காத திலீப் குமார் தான் ஆல்ரெடி கொண்டு வந்த துப்பாக்கியை எடுத்து பூமிநாதனோட தலையிலேயே சுட்டிருக்கான். இப்போ அந்த ஸ்பாட்லயே பூமிநாதனும் இறந்து போறாங்க. இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, தேசிய நெடுஞ்சாலையில இந்த இன்சிடென்ட் நைட்டு எட்டு டு ஒன்பது மணிக்குள்ளதான் நடந்திருக்கு. டிராபிக் அதிகமா இருக்கிற இந்த டைம்ல கூட இந்த இன்சிடென்ட்டை யாரும் பார்க்காம இருந்ததுதான் மிகப்பெரிய ஆச்சரியமே. கிட்டத்தட்ட பூமிநாதனோட இறந்த உடலை அந்த பைக்ல வச்சுக்கிட்டே பன்னெண்டு கிலோமீட்டர் டிராவல் பண்ணிருக்காங்க. இதுக்கப்புறமா அந்த இறந்த உடலை ஸ்ட்ரெயிட்டா சிறுகளத்தூர் பகுதியில இருக்கிற திலீப் குமார் வீட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க. இப்போ தான் ஆல்ரெடி வாங்கி வச்சிருந்த ஷார்ப்பான கத்திய வச்சு இறந்த நபரோட தலைய தனியா வெட்டி எடுத்ததுக்கு அப்புறம் அந்த நபரோட ரெண்டு கை உட்பட ரெண்டு காலையும் தனியா வெட்டி எடுத்திருக்கான். இதுக்கப்புறமா அந்த உடல் பாகங்களை மூணு பையில அடைச்சி வேற வேற ஏரியில வீசியிருக்கான்.
நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாகலட்சுமி கிட்ட முப்பத்தையாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கின பூமிநாதன் வாங்கின பணத்தை திரும்ப தர மறுப்பு தெரிவிச்சதுனால நாகலட்சுமி அதே கம்பெனில செக்யூரிட்டி கார்டா ஒர்க் பண்ற திலீப் குமார் கிட்ட இந்த மாதிரி பூமிநாதன் பணத்தை வாங்கிட்டு திரும்ப தர மாட்டேங்கிறான், சோ நீ தான் அவன்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி தரணும்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட திலீப் குமார் ஹீரோ மாதிரி பூமிநாதன் கிட்ட போய் பணத்தை திரும்பி கொடுக்க சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணிருக்கான். இதனால கோபமான பூமிநாதன், நீயே சம்பந்தமே இல்லாம பணத்தை கேக்குற, நான் நாகலட்சுமி கிட்ட தான் பணத்தை கடனா வாங்கினேன்னு சொல்லி திலீப் குமார தகாத வார்த்தைகளால திட்டுனது மட்டும் இல்லாம மூஞ்சிலேயே எச்சி துப்புனதா சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம பூமிநாதன் நாகலட்சுமிக்கே கால் பண்ணி திலீப் குமாரை அவமானப்படுத்தின எல்லா விஷயத்தையும் சொல்லி சிரிச்சிருக்கான். இப்போ பூமிநாதன் நாகலட்சுமிக்கு கால் பண்ணி சொன்ன எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட திலீப் குமார் கொலை வெறியில இருந்திருக்கான். திலீப் குமார் இப்படி கொலை வெறியானதுக்கு இன்னொரு காரணமும் இருந்திருக்கு. திலீப் குமாரோட கள்ள காதலி தான் பூமிநாதனுக்கும் கள்ள காதலியா இருந்திருக்கா. இப்போ தன்னை அவமானப்படுத்தின பூமிநாதனை கொலை பண்றதுக்கு பல நாளா திட்டம் போட்ட திலீப் குமார் சரியா டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நைட்டு தன்னோட ஃப்ரெண்டு விக்கிய வச்சு பார்ட்டின்னு சொல்லி செம்பரம்பாக்கம் பகுதிக்கு பூமிநாதனை வர வச்சு இந்த கொடூர கொலைய பண்ணிருக்கான். இதுக்கப்புறமா பூமிநாதனோட இறந்த உடலை வேற வேற பகுதியில வீசின அடுத்த நாளே ஐயப்பன் பக்தரா மாறி சபரிமலைக்கு போயிருக்கான். இப்போ நடந்த எல்லா விஷயத்தையும் பல நாள் இன்வெஸ்டிகேட் மூலமா தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் திலீப் குமார் உட்பட அவனோட ஃப்ரெண்ட் விக்கியையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. நான் ஆல்ரெடி இந்த கேஸ்ல போலீஸ்க்கு இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் தெரிய வந்திருக்குன்னு சொல்லியிருப்பேன். அந்த விஷயம் என்னன்னா, திலீப் குமாரோட வீட்டை சோதனை பண்ணின போலீஸ் அவனோட வீட்டுல இருந்து ரெண்டு துப்பாக்கி, பதினேழு தோட்டா உட்பட ரெண்டு கத்தியும் கிடைச்சிருக்கு. சோ திலீப் குமாருக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் கொலையா இல்ல இதுக்கு முன்னாடி நிறைய கொலைய பண்ணிருக்கானான்னு தெரிஞ்சுக்க தீவிரமா இன்வெஸ்டிகேட் நடந்துட்டு தான் இருக்கு. இந்த இன்வெஸ்டிகேஷனோட ஃபைனல்ல தான் திலீப் குமாருக்கு லைசன்ஸ் இல்லாத துப்பாக்கி எப்படி கிடைச்சது, அவனுக்கு வேற யார் கூட தொடர்பு இருக்கு அப்படிங்கிற எல்லா உண்மையும் தெரிய வரும். சாதாரண ஈகோ பிரச்சனை ஒரு நபரை கொலை பண்ற அளவுக்கு கொண்டு போயிருக்கு. இந்த கேஸ்ல பூமிநாதனை கொடூரமா கொலை பண்ணின இந்த திலீப் குமாரோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம நம்ம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.